Praise the Lord. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாய் இருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவரில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை நமக்குள்ளாய் பத்திரப்படுத்தி பாதுகாத்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஏனென்றால் மனிதர்கள் யாரும் போதிக்க வேண்டிய அவசியம் இல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வேண்டிய சகல போதனைகளையும் அவர் செய்து நாம் நடக்க வேண்டிய வழிகளை அவர் காட்டுகிறார். அவர் நேர்த்தியாய் நம்மை வழி நடத்துகிறார். பிரியமானவர்களே, மனிதர்கள் கொடுக்கிற ஆலோசனைகள் அநேக நேரங்களில மனிதர்கள் கொடுக்கிற அறிவுரைகள் நம்மை தவறான வழியில வழி நடத்துகிறதா இருக்கிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாய் இருந்து வழி நடத்தும் பொழுது, நமக்கு தேவையான ஆலோசனைகளை அறிவுரைகளை அவர் கொடுக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு இறங்கி வரும் வரை, நாம் பரத்திற்கு பரலோகத்திற்கு ஏறி போகும் வரை நம்மை பரிசுத்தம் உள்ளவர்களாக அவர் பாதுகாத்து கொள்ளுவார். பிரியமானவர்களே, ஒரு சாதாரண சின்ன தப்பு பண்ணினாலும் கூட யாரையாவது வேதனைப்படுத்துகிற வார்த்தையை விட்டுட்டா கூட அவர்களோடு கூட சமாதானம் ஆகும் வரைக்கும் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை சும்மா விடவே மாட்டார். பாருங்க, உள்ளுக்குள்ள குத்திக்கிட்டே இருப்பாரு, ஏவிக்கிட்டே இருப்பாரு. சமாதானமாக, நீ அவங்கள பேசுனது தப்பு, நீ அவங்கள வேதனைப்படுத்தினது தப்பு, இது எனக்கு பிரியமில்லாதது, போய் ஒப்புரவாகுன்னு சொல்லி. ஆனா அது சாதாரண விஷயமா தான் இருக்கும். கடுகளவு ஒரு சின்ன விஷயத்துக்கும் ஆண்டவர் நம்மளை சும்மா விடவே மாட்டார். உள்ளுக்குள்ள வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளன் நம்மளை சும்மா விடவே மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை தான் நமக்கு வேணும் பிரியமானவர்களே. வசனம் சொல்லுகிறது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அவரை துக்கப்படுத்தாமல் நமக்குள்ளாய் பத்திரப்படுத்தி பாதுகாக்கும் பொழுது இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, தேவனுடைய ஆவி உங்களில் வாசம் பண்ணினாரேயானால் நீங்கள் மாம்சத்திற்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருக்கிறீர்கள். மாம்சத்திற்குட்பட்டவர்களாய் இருந்தோமே ஆனால் பாவத்திலே மூழ்கிறவர்களாய் காணப்படுவோம். ஆவிக்குரியவர்களாய் இருந்தோமையானால் எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிறவர்களாய் நாம் காணப்படுவோம். கெர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிற பொல்லாத அந்தகாரத்தின் ஆதிக்கத்திற்கு நாம் விலகி போக வேண்டுமேயானால் பரிசுத்த ஆவியானவர் எப்போதும் நமக்குள்ளாய் அவர் வாசம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அவரை நாம் இழந்து போகக்கூடாது பிரியமானவர்களே. அவர் நம்மளை விட்டு விலகி போக அவர் விரும்பவே மாட்டார். ஆனால் நாம் அவரை துக்கப்படுத்தாதபடிக்கு பாதுகாத்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? யோவான் 16ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களில் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பரலோகத்துக்கு போறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா நான் போகலைன்னா தேற்றரவாளனாகிய கர்த்தர் அவர் உங்களிடத்தில் வரார். நான் போய் அவரை அனுப்புவேன். அவரு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று நாம் வாசிக்கிறோம். கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் கட்டாயம் நமக்கு தேவைப்படுகிறார் பிரியமானவர்களே. ஆனபடியினால எக்காரணத்தை கொண்டும் அவரை நாம் இழந்து போகாதவர்களாக இறுதி வரை அவரை நமக்குள்ளாய் பத்திரப்படுத்தி பாதுகாத்து கொள்ளுவோம். அப்பொழுது ஜெயமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். நம்முடைய சுய பலன், சுய ஞானம், சுய அறிவு எல்லாம் வீணானது. அவைகளை கொண்டு உலகத்தை ஜெயிக்க முடியாது. ஆவியானவருடைய பலன் வேணும், ஆவியானவருடைய தெம்பு தேவை, ஆவியானவர் கொடுக்கிற தைரியம் தேவை, ஆவியானவர் கொடுக்கிற ஆலோசனை தேவை, வழி நடத்துதல் தேவை. பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளாய் பத்திரப்படுத்திக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.